காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும்.
இவளுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ கொஞ்சம் டயர்டில் தூங்கிட்டேன், அதுக்கு இப்படி விட்டுட்டு போவாளுங்க. இப்போ பாரு, நான் மட்டும் ஃபஸ்ட்டு டேவே போயிட்டு லேட்டாக தான் திட்டு வாங்கணும். ஐயோ. ஆ சரி பார்த்துப்போம். இதெல்லாம் என்ன நமக்கு புதுசாக என்ன? இங்கேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பார்த்துக்கலாம். கடவுளே முருகா, உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான். நான் இன்றைக்கி தான் இந்த காலேஜுக்குள்ளே முத முதல்ல போக போகிறேன். குறுக்க எந்த எருமையும் வராமல் நீ தான் இந்த மூணு வருஷமும் என்னை காப்பாற்றணும்.
ஐயய்ய, என்னடா இது? ஏதோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இயர்ஸ்லாம் வர்றாங்க, நிறைய பேர் சேர்ந்துருக்கானுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் அந்த பிரின்சிபலு. ஒருத்தனை கூட காணோம். பிடிச்சி ஏதாச்சும் ரேகிங் மாதிரி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி விடுவோம், அப்போதான் சீனியர்ஸ்லாம் கொஞ்சம் பயம் இருக்குன்னு பார்த்தா ஒருத்தரை கூட காணோமேடா. அதுக்குள்ளேயே எல்லாம் கிளாஸ்க்கு போயிடுச்சுங்க. டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா, இப்போதானே வந்துகிட்டு இருக்காங்க, இனிமேல்ட்டு தான் வருவாங்க, வெயிட் பண்ணு. யாராவது மாட்டாமையா போயிடுவாங்க.
டேய் இங்கே பாருங்க, யாராச்சும் வரலனாலும் மரியாதையை யாராவது பிடிச்சிட்டு வந்துருங்க நீங்களாச்சும் போய். நான் கஷ்டப்பட்டு ரேகிங் பண்ணுன்றதுக்காக மேக்கப்பெல்லாம் போட்டு வந்திருக்கேன். என் மேக்கப்பெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, கொன்னே போட்டுருவேன் உங்களை. போய் எவ்வளோ பிடிச்சிட்டாது வாங்க.
இவ கவலை இவளுக்கு. எப்பா அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் மேக்கப் இல்லாமல் இவ மூஞ்சி பார்க்க முடியுமா? வரவெல்லாம் ரேகிங் பண்ணால் இவன் மூஞ்ச பார்த்தே பயந்து ஓடிடுவான். சரி வெயிட் பண்ணுவோம், வருவாங்க. டேய் டேய் அங்கே ஒருத்தன் வரான் பாருடா, ப்ளூ கலர் ஷர்ட் போட்டு ஒருத்தன் வரான் பாரு. பார்க்கவே கொஞ்சம் அமைதியான பையன் மாதிரி இருக்கான். அவனே கூப்பிடு பார்த்துப்போம். ஆமாண்டா, இவன் ஒருத்தன் வேற தனியாக வரான். சரி கூப்பிட்டு பார்ப்போம். ஆ டேய் இங்கே வா. ம் நானா?
நீதான்டா, இங்கே வா.
என்னடா ஃபர்ஸ்ட் இயரா? ம் ஆமாண்டா, ஃபர்ஸ்ட் இயர் தான். நீ? டேய் என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நாங்கள் இங்கே சீனியர்ஸு, மரியாதையாக பேசு. இங்கே பாருடா, நீ சீனியராக இருந்தாலும் சரி, இங்கே ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, நீ எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறியோ அதுதான் நான் உனக்கு திருப்பி கொடுப்பேன். சரியா? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க பழகிக்கோ. நீ வாடா போடான்னு கூப்பிடுவ, நான் வந்து என்னங்க சீனியர் சொல்லுங்க சீனியர் அப்படியே பேசிக்கிட்டு இருப்பேன். நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் உனக்கு கிடைக்கும். சரியா? டேய் என்ன ஓவரா பேசுற? இங்கே பாருடா, அவனுக்கு சொன்னதான் உனக்கும் தனித்தனியாக என்னால் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. சரியா? அவன்கிட்ட சொல்லும்போது கேட்டல, மரியாதையா பேசு, நான் அடிச்சு வாயெல்லாம் உடச்சிடுவேன். சீனியர்லாம் பார்க்க மாட்டேன். அப்புறம் இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? ராகிங்கா? ராகிங்னா ஏதோ சொல்லுவாங்களே இந்த காலேஜ்லலாம் சீனியர் பசங்க ஜூனியர் பசங்களை கூப்பிட்டு இதை மிரட்டுவாங்க. ஆனால் அதெல்லாம் வேற யார்கிட்டயும் ட்ரை பண்ணுங்க, என்கிட்ட அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஓகேவா? ஏய் என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? என்ன யாராச்சும் சொல்லி அனுப்புனாங்களா? ஃபர்ஸ்ட் டேவே போயிட்டு இந்த மாதிரி ஆட்டிடியூடாக பேசினா ஹீரோ ஆயிடலாம், சீன் போடலாம் அப்படின்ட்டு அவன் சொல்லி அனுப்புனானா? அவன் பேசுறது கேட்டு வந்து இங்கே ஆடிக்கிட்டு இருக்கியா? நீ நினைக்கிறதெல்லாம் இங்கே ஒன்றும் நடக்காது. இங்கே நாங்கள் தான் சீனியர்ஸ், நாங்கள் சொல்கிறது தான் நடக்கும். <laughs> ஐயோ ஐயோ இப்படிலாம் பேசாத சரியா? நான் ஃபர்ஸ்ட் டே காலேஜ் வந்திருக்கேன், இந்த மூணு வருஷம் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நிறைய ஒரு ரூல்ஸோடு வந்திருக்கேன். ஓகேவா? ஏன்னா நம்மளே நம்ம பேரெல்லாம் டேமேஜ் பண்ணிக்க கூடாது இல்லையா? நம்மளா கொஞ்சம் நிறைய மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால நானே கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், நல்ல பையனாக இருக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரிலாம் பேசினா கண்டிப்பாக கோவப்படுவேன். கோவப்பட்டால் கண்டிப்பாக அடிப்பேன். அடித்தா அடுத்த நிமிஷம் நீ ஹாஸ்பிட்டலில் தான் இருப்ப. ஸோ பார்த்து பேசு. நான் இன்னைக்கு ஏதோ நல்ல மூடில் இருக்கிறதுனால உன்னை விடுறேன். சரியா? போ போ, போயிட்டு வாங்க, போய் கிளாஸுக்கு கவனிங்க போங்க. எனக்கும் டைம் ஆகுது, நானும் கிளாஸுக்கு போகிறேன். ம் பைத்தியக்காரனுங்க, காலங்காத்தாலே நல்லா டென்ஷன் ஆக்கி விட்டானுங்க. நானும் எவ்வளோ நேரம் தான் அமைதியாகவே இருக்கிறது? ஐயோ எல்லாம் இந்த வெற்றியால். ஃபர்ஸ்ட் டே சண்டை போடக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்ட்டு காலையிலேயே அவ்வளோ ரூல்ஸ் பேசி அனுப்பியிருக்கான். இப்போ மட்டும் நான் கோவப்பட்டேன்னு தெரிஞ்சது அவனே உண்டிலன்னு ஆக்கிடுவான். அவனால இப்போ நான் கோவப்படாமல் இங்கே வந்திருக்கேன்.
ஐயோ, இங்கேயே அரை மணி நேரமாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். இன்னும் இந்த கிளாஸ் ரூம் வேறு கண்டுபிடிச்சி போகணும். ஆ ஏய்.
ஏய்
என்னில் இணைய உன்னை அடைய என்ன தவங்கள் செய்தேனோ. நெஞ்சம் இரண்டும் கோர்த்து நடந்து கொஞ்சம் உலகை காண்போம். காதல் ஒளியில் கால விழியில் கால்கள் பதித்து போ. இதுவரை யாரும் கண்டதில்லை நான் உணர்ந்த காதலை. உயிரே அதையே நீ உணர்ந்ததால் நான் உன்னழகினிலே தெய்வம் உணர்கிறேன். உந்தன் அருகினிலே உன்னை உணர்கிறேன். உன் முகம் தாண்டி மனம் சென்று உன்னை பார்த்ததால், உன் இதயத்தின் நிறம் பார்த்ததால் நான் உன் அழகினிலே தெய்வம்
ம் விடு.
ஆ
உணர்கிறேன்.
டேய் எருமை, விடுன்னு சொன்னேன்.
ஆ அது
ஏண்டா நீ எல்லாம் எதுக்கு கண்ணு வச்சிருக்க? பார்க்கறது தானே. கண்ணு என்ன தூக்கி பின்னாடி வச்சுட்டு நடந்து வரியா? முன்னாடி ஆள் வருது கண்ணு தெரியல, அப்படியே எருமாடு மாதிரி வந்து இடிக்கிற.
ஆ அது ஒன்றும் இல்லைங்க, அப்படியே நடந்து வந்துட்டே இருந்தேனா அப்படியே தேவதை மாதிரி வந்து முன்னாடி நின்னீங்களா, அதான் உங்கள் அழகுல லைட்டாக மயங்கி விழ பார்த்தேன். ஆனால் எப்படியோ பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டேன்.
ஐயோடா பார்த்து, இந்த மாதிரி அழகுல மயங்கி இங்கே விழுந்ததுனால சரியா போச்சு. ரோட்லலாம் போய் ஏதாவது பார்த்து மயங்கினீங்கன்னா முன்னாடி லாரி வந்தா போய் சேர வேண்டியதான்.
அட என்னங்க இப்படி அசால்ட்டாக சொல்லிட்டீங்க. பார்க்குறவங்களா பார்த்து மயங்கினா அப்புறம் உங்களுக்கும் அவங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? பார்க்குறவங்க எல்லாம் நீங்களாகிடுவீங்களா? உங்களை பார்த்தோன்னே தானே மயங்கணும்னு தோணுச்சு, யாரையும் பார்த்து அப்படி தோணலையே. ஸோ பார்க்குறவங்களாம் நீங்களாகிட மாட்டீங்கல்ல?
டேய் லூசாடா நீ, கிறுக்கு பயலே, என்ன அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது மண்டை குழம்பு போய் சுற்றிக்கிட்டு இருக்கியா? நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீயும் என்னை இப்போதான் பார்க்குற, ஏதோ ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்க மாதிரி உரிமையா பேசிக்கிட்டு இருக்க. யாருடா நீ முதல்ல?
என்னப்பா நீங்க கூட தான் வந்தோடனே என்ன எரும மாடுன்னு நீங்க உரிமையா தானே பேசுனீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? நீங்க உரிமையா பேசுனீங்க, ஸோ நானும் உரிமையோட பேசினேன், அவ்வளோதான். உரிமைக்கு உரிமை சரியா போச்சு.
சப்பா காலங்காத்தாலேயவா, இவன் வேற யாருன்னு தெரியல, உரிமை எருமைன்னு பேசிக்கிட்டு இருக்கான்.
என்னங்க நான் சொன்னது கரெக்ட் தானே? நீங்க பேசுனதுக்கு நான் பேசுனதுக்கு சரியா போச்சு, உரிமைக்கு உரிமை சரியா போச்சுங்க. போலாமா?
<laughs> சரிங்க, எல்லாம் சரியா போச்சு, நான் கிளாஸ்க்கு போகணும், போங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் இயரா?
ஆ இல்லை, ஃபைனல் இயர். என்ன பண்ண போறீங்க?
ஓ சீனியரா? சரி அப்போ ஓகே. ஆனால் ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அதெல்லாம் ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம். லவ் பண்ணுறதுக்கு ஏஜ் எல்லாம் முக்கியமா என்ன?
இது லவ்வா?
அது ஒன்றும் இல்லை, சும்மா மனசில் தோணுச்சு அப்படி சொல்லிட்டேன்.
பைத்தியக்காரா, காலங்காத்தாலே உனக்கு நான் தான் கிடச்சனா? போடா போ, போய் வேலை இருந்தா பாரு போ. இப்போ சாமி, முதல்ல நான் இங்கேருந்து கிளம்புறேன். இங்கே இருந்தாலே நீ ஏதாவது பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டே இருக்க. சோப்பா என்னால் முடியல, நான் போயிட்டு கிளாஸ்லாம் தேடணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா, அப்புறம் பார்க்கலாம்.
இது அப்புறம் பார்க்கலாமா? நம்ம என்ன லவ்வர்ஸா அப்புறமா வந்து மீட் பண்ணுறதுக்கு? எப்பா இதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அப்படியே எங்கேயாவது போயிடு, இதுக்கப்புறம் என் கண்ணிலே பற்றாத.
இப்போவே நம்ம நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே, நீ போய் உன் கிளாஸ்க்கு போ, நான் உன்னை அப்புறமா வந்து பார்க்குறேன். சரியாம்மா, பாய்.
ஆ இது மீட் பண்ணலாமா? டேய்
ஆ பாய்மா, லவ் you.
ஏன்டி ஏன்? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். நீ லவ் தானே? இல்ல லவ் தானே கேக்குறேன். எப்போ பார்த்தாலும் முறைச்சுக்கிட்டே இருக்க. உன் பேர்ல தாண்டி லவ் இருக்கு. என்ன ஒரு நாள் கூட லவ்வோட நீ பார்க்கவே மாட்டேங்கிறடி. ஏன் என்ன பார்த்தா மட்டும் இப்படி இருக்க உருன்னு?
ஆமாம், இவர் மூஞ்ச பார்த்தோன்னே அப்படியே லவ் வர மாதிரி தான் இவன் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். உன்னால தான் இருமை இன்னைக்கு இங்கே இருக்கோம். ஐயோ எனக்கு அப்படியே வெந்து போகுது. எவ்வளோ வெயில் அடிக்குது சாமி. மேலெல்லாம் எப்படி தெரியுமா ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும். இங்கே ஏன் இவ்வளோ வெயில் அடிக்குது? ஐயோ சூடாக இருக்கு எனக்கு.
ஏன்னா இப்ப நம்ம பூமிக்கு வந்திருக்கோம். பூமியில இப்படிதான் சூடா இருக்கும். மேல அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்துச்சுல, இங்க இப்படிதான் ஜிகு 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 ஜிகுன்னு எரியும். இது
அதான்டா கேட்குறேன், ஒருவேளை நமக்கு மட்டும்தான் இப்படி சூடாக இருக்கா, இல்லைனா எப்படி இங்கே இருக்கவங்களுக்கும் இப்படி தான் சூடாக இருக்குமா?
ஏன் நீ தான் சுத்தி பாத்துக்கிட்டு தானே இருக்க. ஒருத்தனாச்சும் வெளியே இருக்கானா? அடிக்கிற வெயிலுக்கு எல்லாரும் வீட்டுக்குள்ள இருப்பாங்க, தெரிச்சிட்டு இருப்பாங்க. எவரும் வெளியே வர மாட்டாங்க. நம்ம தான் இப்ப வெளியே சுத்திக்கிட்டு இருக்கோம். சோ இப்ப நம்மளும் ஏதாவது வீடு தேடி உள்ள போற வேண்டியதான்.
இது வீட்டுக்குள்ளே பூரணுமா? ஏன் நமக்குன்னு தனியாக வீடெல்லாம் இல்லையா?
ஏன் இங்க நீ ஏதாச்சும் லீவுக்கு வந்து வீடு கட்டி வச்சுட்டு போயிருக்கியா என்ன? உனக்கு வீடு இருக்கிறதுக்கு?
ஆ அதுக்கு இப்போ நம்ம யார் வீட்டுக்கு போனால் யாராச்சும் ஏதாவது சொல்ல மாட்டாங்களா?
இங்க பாரு, ஏஞ்சல் அக்கா சொல்லி தான் அனுப்பிச்சாங்க. நம்ம யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டோம். உனக்கு நான் தெரிவேன், எனக்கு நீ தெரியவ, அவ்வளவுதான். நமக்கு மத்தவங்க எல்லாம் தெரிவாங்க, ஆனா அவங்களுக்கு நம்ம தெரிய மாட்டோம்.
ஐயையோ, அப்போ இங்கே நான் யார்கிட்டையும் பேசக்கூட முடியாதா? உன்கிட்ட மட்டும்தான் பேசணுமா?
Yes baby.
இங்கே பார், பேபி கீபின்னு இங்கே தண்ணியில் பிடிச்சி தள்ளி விட்டுருவேன்.
நீ எல்லாம் என்னத்த லவ்வா இருந்து இத்தனை வருஷம் என்ன பண்ண? ஒண்ணு கூட லவ்வா பேச தெரியல. இதுல லவ்வா? ஆமா லவ். நீ இதை சேர்த்து வைக்க போற எல்லாரையும்.
அதெல்லாம் யாரை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு எனக்கு தெரியும். நீ அதெல்லாம் சொல்லாத. உன் வேலை என்ன, பிரித்து விட்றது தானே? அந்த வேலையை மட்டும் வாயை மூடிக்கிட்டு பாரு, சரியா?
ஆமா ஆமா நல்லா தெரியுது.
ஐயோ எனக்கு இந்த அஞ்சு நிமிஷம் உன்கிட்ட தனியாக பேசுகிறதுக்கே டென்ஷன் ஆகுது. இனிமேல்ட்டு நம்ம மேலே போகிற வரைக்கும் உன் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு உன்கிட்டயே பேசிக்கிட்டு, ஐயோ நினச்சாலே டென்ஷன் ஆகுதே.
ரொம்ப புலம்பாத. இனிமேல்ட்டு நம்ம மேல போற வரைக்கும் நம்ம லைஃப் எப்படி தெரியுமா? காலையில, மதியானம், சாயந்தரம், night, fight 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 repeat, இப்படியே தான் போக போகுது.
எல்லாம் நாசமா போச்சு. இதுங்க இங்கேயும் வந்து சண்டை தான் போட்டுட்டு இருக்குதுங்களா? ஆ ஆ, பொறுமை பொறுமை, இருங்க இருங்க. நீங்க எல்லாரும் யோசிக்கிறது எனக்கு புரியுது. அவங்க ரெண்டு பேரும் தான் தப்பு பண்ணிட்டாங்க, அதனால கீழே அனுப்பி வச்சிருக்காங்க. எதுக்கு இதுங்க ரெண்டும் இங்க வந்து முழிச்சிட்டு இருக்குதுங்க அப்படிதானே யோசிக்கிறீங்க? அது போய் நீங்களே பார்த்துட்டு வாங்க அந்த சோக கதையை. அப்பாடா, இப்பதான் அந்த இசை இல்லாம இந்த இடமே எவ்வளவு அமைதியா அப்படியே ஒரு மாதிரி இப்போதான் எனக்கு ஏதோ சொர்க்கத்துக்குள்ள இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது. அவ இருக்க வரைக்கும் கத்திக்கிட்டு நைய நயன்னு பேசிக்கிட்டு ஏதாவது ஒரு சத்தம் எந்த மூலையில இருந்தாலும் அவ சத்தம் மட்டும் தனியா எக்கோ கேட்டுக்கிட்டே இருக்கும் தெரியுமா? விட்றா விட்றா, எதுக்கு இப்ப அதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அதான் இப்ப அவங்க ரெண்டு பேருமே போயிட்டாங்களே, இனிமேல்ட்டு நம்ம ரெண்டு பேர் தான் இங்க நிம்மதியா இருக்கலாம். நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டேய். அட ஏஞ்சலக்கா, நீங்களா? ஆமா, எதுக்கு இப்போ வாய் இவ்வளோ பெருசா பொளந்துட்டு நிக்கிறீங்க? மூடுங்க மூடுங்க. ம், இப்போ ஓகே. இப்போ சொல்லுங்க என்ன? டேய் அதெல்லாம் விடுங்கடா. நீங்க ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் கிளம்பலையா? நாங்க எங்க கிளம்பணும்? டேய் இசையும் அன்பும் கீழே போயிருக்காங்கடா, நீங்களும் அவங்க கூட போகணும்ல. இல்ல எனக்கு புரியல, நாங்க எதுக்கு கீழே போனோம்? டேய் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்கடா. அவங்க ரெண்டு பேர் தான் சோல்மேட்ஸ், அவங்க ரெண்டு பேர் தான் பேருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் சும்மாவே விட்டா அவங்களா சேர்ந்துருவாங்களா? அவங்க சேர்றதுக்கான நேரத்தையும் விதியையும் நீங்கள் தான் செய்யணும். போய் கீழே போய் அந்த வேலையை பாருங்க. இங்கே நான் சும்மாவே இருக்கலான்ட்டு பார்க்குறீங்களா? கீழே போங்க மரியாதையா அவங்க கூட. ஆனால் ஒன்றுடா, நீங்கள் அங்கே இருக்கிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது, சரியா? ரொம்ப வாயை பொழக்காதீங்க, சீக்கிரம் கீழே போங்க. இல்லைன்னா அவங்கள தேடி அலைஞ்சிட்டு இருப்பீங்க. போங்க போங்க. ஐயோ என்னடா இதுங்க இங்கேயும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இதுங்களை எப்படி சேர்த்து வச்சு எப்போ நம்ம மேலே போக? எனக்கும் அதுதான்டா புரியல. இதுங்க இருந்தாலும் இம்சை, இல்லைனாலும் இம்சை. ஐயோ.
ஏய் வந்துட்டியா? வா வா.
ஏண்டா டேய் எருமை மாடு, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் கிளாஸ் டைமில் வந்து என்ன இப்படி கூப்பிடாதேன்ட்டு. கிளாஸில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், அத்தனை வாட்டி கால் பண்ணுற லூசு லூசு.
ஏண்டி நீ கிளாஸ் இருக்குன்னு தெரிஞ்சும் நான் இத்தனை வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கேனா? அப்போ ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும்னு யோசிக்க மாட்டியா? இப்படிதான் வந்தோடனே திட்டுவியா? என்ன இதுல கேட்க மாட்டியா?
ஆமாம், இவர் பெரிய கலெக்டரு, வாசலில் நாலு காரு, ரெண்டு ஜீப்பு, பத்து பைக்குன்னு இவருக்காக வருஷ கட்டி நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் இருபது பேருக்கு சைன் போட வேண்டிய வேலை இருக்குது. இதெல்லாம் பற்றி சொல்கிறதுக்காக எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க போறாரு. ஏதாவது கேஸ் விஷயமா தானடா பேச வந்திருப்ப, இதை பற்றி அப்படியே இது பண்ண போற? பத்தாத குறைக்கு இந்த கண்ணாடி வேற. முதல்ல அந்த கண்ணாடி ஆகுது தொலைடா, பார்க்கும்போது வெறியாகுது, அடிச்சு உடச்சிட போகிறேன்.
சரி சரி, கண்ணாடி அவுத்துட்டேன். அப்படியே பொங்காத, சொல்ல வரத முதல்ல கேளு.
அதுக்கு தான் நீங்கள் வந்து நிற்கிறேன், சொல்லு சொல்லு.
இப்படி குரங்கு மாதிரி நின்றுட்டு இருந்தாலும் என்னால் சொல்ல முடியாது. நார்மலா இருக்கியா? சொல்றேன்.
சரிடா சொல்லு என்ன?
இல்லடி, இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு புது கேஸ் வந்துச்சு. அதில் எனக்கு கொஞ்சம் நிறைய டவுட் இருக்கு. ஆனால் அங்கே அதெல்லாம் பெரிய இடத்து விஷயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதான் தெரியும்ல டிபார்ட்மெண்ட்ல எப்படி இருக்கும் என்ன பண்ணுவாங்கன்ட்டு. அதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு ஏதோ அந்த கேஸில் கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. எல்லாரும் மூடி மறைக்க பார்க்குறாங்க. ஸோ அதான் கொஞ்சம் மஃப்டியில் போயிட்டு செக் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா. ஆனால் தனியாக போக முடியாதுல்ல, அதான் உன் ஹெல்ப்பையும் கேட்டு வந்தேன்.
தெரியும்டா இந்த மாதிரி தான் பண்ணுவேன்ட்டு. ஆனால் இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கூடா எருமை மாடு. நீ அட்டாப்சி டாக்டராக இருக்க, அதனால் உனக்கு இந்த மாதிரிலாம் பண்ண எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் இங்கே நான் சைக்காலஜியில் ப்ரொஃபஸராக இருக்கேன், சரியா? நான் டாக்டர் அளவுக்கு இல்லை. இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பண்ணால் அது நான் பண்ணுற மிஸ்டேக் ஆகும், அப்புறம் என் மேலே தான் கேஸ் போடுவாங்க, பார்த்துக்கோ. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நான் ப்ரொஃபஸராக மட்டும்தான் இருக்கேன். இன்னும் சைக்காலஜியில் டாக்டர் ஆகணுன்ற அளவுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பண்ணி மாட்டினா என் லைசன்ஸையே கேன்சல் பண்ணிவிடுவாங்க, சரியா? அமைதியாக ஓடிடு.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி, நம்ம மஃப்டியில் தானே போக போகிறோம். யாருக்கு நம்மள அடையாளம் தெரிய போகுது? அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாடி. எனக்கு இது கண்டிப்பாக இந்த கேஸை கண்டுபிடிச்சே ஆகணும்.
உனக்கு என்னப்பா, நீ அசால்ட்டாக சொல்லிட்ட, ஏன்னா நீ டாக்டர் ஆகிட்ட, நான் இன்னும் ஆகலையே, அதுதான் என் ப்ராப்ளம்.
ஏய் நான் உன் ஃப்ரெண்டுடி, நான் கேட்குறேன், இது கூட எனக்காக பண்ண மாட்டியாடி?
உன் கூட ஃப்ரெண்டாக சுற்றுற பாவத்துக்கு நிறைய செருப்படி வாங்கிட்டேன், இதுக்கப்புறமும் நிறைய வாங்க போகிறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிக்கணும்ப்பா.
ஏய் ஏய் சரி சரி ப்ளீஸ் சரி ப்ளீஸ் டி, இந்த ஒரு கேஸ் மட்டும் ஹெல்ப் பண்ணுடி, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடி. இது ஒரு பொண்ணை பற்றின கேஸுன்றதுனால தான் உன்னை நான் கூப்பிட்றேன். இல்லைன்னா உன்னை நான் கூப்பிடுவேனா? உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிக்கணும் இது வரைக்கும் கேஸ் விஷயத்துல. இது லேடிஸ் சம்மந்தப்படுறதுனால தானே உன்னை கூப்பிடுறேன். புரிஞ்சுக்கோ சரி ப்ளீஸ் சரி.
ஆமாம், என்ன கேஸு ஃபஸ்ட்டு?
அது ரீசெண்டாகவே இப்போது ஹாஸ்பிட்டலில் ஒரு சில டெட் பாடிஸ்லாம் வந்துச்சு. ஆனால் எல்லாத்துலேயுமே சிமிலராக காமனாக இருக்க விஷயம் என்னன்னு பார்த்தா வந்தது எல்லாமே கேர்ள்ஸு, அதுவும் டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ஏஜுக்குள்ள இருக்க கேர்ள்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் அவங்களை கிட்னாப் பண்ணியிருக்காங்க, நெக்ஸ்ட்டு தான் கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இது நார்மலான கேஸ் தான், சூசைடுன்னு அப்படி முடிச்சிடலாம் அப்படின்னு எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தான் ஏதோ ஒரு மாதிரி டவுட்டாகவே இருக்கா. ஸோ அதை பற்றி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணதில் நிறைய விஷயம் தெரிஞ்சுது. ஸோ அதுக்கு தான் விசாரிக்கலான்னு போகிறேன். உன் ஹெல்ப்பும் கொஞ்சம் தேவைப்படுது. இன்னும் டூ டேஸ் கழிச்சு வந்துரு. ஆஹ், கொஞ்சம் மஃப்டியில் போகணும், பார்த்து வா, ஓகேவா?
ஏய் இரு இரு, நான் வரேனே சொல்லலையே, அதுக்குள்ளே டூ டேஸ் கழிச்சு இங்கே வா அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் இல்லை, அதான் என்ன கேஸ்ன்னு ஆரம்பிச்சிட்டல, கண்டிப்பாக நீ வருவ, அதெல்லாம் எனக்கு தெரியும். டூ டேஸ் கழிச்சு வந்துரு, சரியா?
ஆ ஆமாண்டா, இப்படியே எல்லாத்தையும் நீயே முடிவெடு. நீ பைத்தியக்கார வேலை பார்க்கறது பத்தாதுன்னு சொல்லிட்டு என்னையும் சேர்ந்து அந்த வேலைலாம் பார்க்க வைக்கிற. அப்புறம் வீட்டில் நானும் சேர்ந்து செருப்படி வாங்குறேன் உன்னால.
சரி சரி விடு, ரொம்ப ஃபீல் பண்ணாத. நம்ம வாங்காத செருப்படியா என்ன, ரெண்டு அடி அடிப்பாங்க, நாலு வார்த்தை பேசுவாங்க, அதெல்லாம் என்ன புதுசா நமக்கு, பார்த்துக்கலாம் விடு. ஆ சார் கூப்பிட்டீங்களா? ஐயோ என்னப்பா என்னெல்லாம் பார்த்து சார்னு கூப்பிடுறீங்க? நான் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டாங்களா? ஆனால் என்ன சார்னு மட்டும் கூப்பிடுவாங்களாம்? என்ன மரியாதை கொடுக்குறீங்களா? ஆ அது வந்து சார், இந்த சாரு முதல்ல இருக்கட்டும், அவன் எங்க முதல்ல அது சொல்லு. ஆ சார் அவன் வெளியே தான் சார் நிற்கிறான். அது ஒன்றும் இல்லை, அவன் பண்ணது தப்புன்னு அவனுக்கே தோணிருக்கு போல, அதான் அதை நினச்சி அவன் தப்பெல்லாம் உணர்ந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறான் சார். யாரு அவன்? அவன் தப்பை உணர்ந்து ஃபீல் பண்ணிட்டு வெளியே நிற்கிறான். நம்பிட்டேன்டா, சத்தியமா நம்பிட்டேன். கூப்பிடுறியா அவனை கொஞ்சம்? ஆ சரி சார், கூ கூப்பிட்றேன். ஐயோ இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதோ கடவுளே. நான் பேசின மாதிரி நான் சொன்ன மாதிரியே அவன் வந்து பேசிடணும். உனக்கு நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறேன், நான் சொன்ன மாதிரியே அவனை பண்ண வச்சிரு. ஆ சிவா. ம் சொல்டா மச்சான், கூப்பிட்டியா? டேய் உனக்கு புண்ணியமாக போகும், இவ்வளோ நேரம் பேசி சமாளித்து வச்சிருக்கேன். தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் ஃபீல் பண்ணுற மாதிரி பேசி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு கொஞ்சமாக சமாதானப்படுத்து. இல்லைன்னா எதுவுமே பேசாமல் நின்னுடு. நீயா ஏதாச்சும் பேசி இன்னும் ஏழரை இழுத்து வைக்காத சொல்லிட்டேன். ம் என்ன நடக்கும்னு தெரியல, ஆனால் உனக்காக ட்ரை பண்ணுறேன். டேய் விக்கி. ஆ ஆ அப்பா, ஆ சாரி. ஆ சார் சொல்லுங்கள் சார். என்ன விக்கி ஏதோ ஃபீல் பண்ணுறான், மனசு வருந்துறான் அப்படி இப்படின்னு சொன்னேன், சிரிச்சிட்டு வந்து நிற்கிறான். பாவி பயலே, கொஞ்சமாச்சும் நடிக்கவாது செய்யடா. ஆ சார், ஆ, அது வெளியே ஃபீல் தான் சார் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ உள்ளே வந்தோடனே அதை மூஞ்சில் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி நிற்கிறான் சார், அவ்வளோதான். ஆ இன்னும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்கேன்ல, அதனால தான் என்னை இன்னைக்கு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க.
அவன் ஃபீல் பண்ணலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் இப்போ வருவாங்க அவங்க வீட்டு கொஞ்சம் நடிக்கவாது சொல்லு ஃபீல் பண்ணுற மாதிரி. ஏன்னா அவன் கை வச்ச இடம் பெருசு. அவன் போலீஸ் தான் இல்லைன்னு சொல்லலை, என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவன் பெரிய இடத்து பையன், சும்மா இல்லாமல் அவனை போய் அடிச்சுட்டு வந்திருக்கான் இவன். அவங்க கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் அவங்க முன்னாடியாச்சும் கொஞ்சம் நடிக்க சொல்லு. ஆ அவன் ஓகே சார், நான் பார்த்து பண்ண சொல்கிறேன் சார். ஏன் அந்த ஓகே கூட சாரால் சொல்ல முடியாதா? சொன்னால் என்ன வாயிலேருந்து முத்து கொட்டிடுமா? ம் எனக்கு வாயில புண்ணு சொல்லு மச்சான் அவர்கிட்ட, என்னால் பேச முடியாதுன்ட்டு. இவன் கண்டிப்பாக இன்னைக்கு நான் செருப்படி வாங்கி கொடுக்காம போக மாட்டான். டேய், சும்மா இருந்து தொலைடா. ம் சார், அது இன்னைக்கு ஏதோ மௌன விரதம் இருக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கான் போல சார். அவன் அமைதியாகவே தான் சார் இருப்பான், எதுவும் யார்ட்டையும் சண்டைலாம் போட மாட்டான். நான் பார்த்துக்கிறேன் சார். பா ரொம்ப நல்லது. இப்படியே எப்பயுமே இந்த மாதிரி பேசாமல் அமைதியாகவே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். இவன் பேசுறதுனால தான் இங்கே முக்கால்வாசி ப்ராப்ளம் டென்ஷன் எல்லாமே வருது. இவன் பேசாமல் இருந்தாலே இங்கே எதுவுமே நடக்காது, நிம்மதியாக இருக்கும். இதே மாதிரியே இருக்க சொல்லுவான் ஃப்ரெண்டை. ஏன் இப்போ அவங்க வராங்களே அப்போ கூட இந்த மாதிரி அமைதியாக இருந்துட்டு இருந்தாலே பிரச்சனை இல்லை. இவன் பேசுனாலே கண்டிப்பாக பிரச்சனை தான். ஆ டேய் விக்கி, அவங்க வந்துட்டாங்க, கொஞ்சம் பார்த்து பேச சொல்லு. ஆ ஆ சரி சார். அவனுக்கு தூர பத்தியா மச்சான், ஏதோ சொன்னீங்க நான் அடிச்சதுனால ஏதோ கோவத்தில் இருக்கான் அப்படி இப்படின்ட்டு. அவன் ஜாலியாக தான் ஜூஸ் பாட்டிலோட வந்து நிற்கிறான். என்னடா பார்க்குற? ஏதாவது சொல்லிட போறேன்டா. ஃபுல்லாக ஊமை குத்தா குத்தி வச்சிருக்க, ஒன்றும் வெளிக்காயம் இல்லை, எல்லாம் உள்ளதான் வீங்கி போயிருக்கு. நிற்க முடியாம அவனே தாங்கி நின்றுக்கிட்டு இருக்கான். ஏதோ ஸ்ட்ரென்த்துக்காக ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கான் போல. ஏதோ ஜாலியாக வந்து நிற்கிறான்ற, அவ்வளவும் ஊமை குத்து. ஆ சரி சரிடா விடு, நீ எதுக்கு கோவப்படுற? என்ன சார் எதுக்கு இப்போ எங்களை வர சொன்னீங்க? அவன் பையனை போடும்போது அந்த கிழவனுக்கும் ரெண்டு குத்து குத்திருக்கணும்னு நினைக்கிறேன். ஓவர கத்துறான். இங்க பாரு, கையை கால் வச்சு சும்மா இரு, அடுத்த ஏழரை இழுத்துறாத. ஏற்கனவே இழுத்து வச்ச ஏழரைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆ ஆ ஒன்றும் இல்லை சார், இந்த மாதிரி எங்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தர் உங்கள் பையனை அடிச்சிட்டாருன்னு சொன்னீங்கல்ல. ஆக்சுவலாக என்னன்னா அவர் அவர் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்ட்டு தான் உங்களை வர சொன்னோம். அதான். இது மன்னிப்பா? டேய் அதெல்லாம் என்னால் முடியாது. இந்த நாய்க்கிட்ட என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது. அவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் என்னால் அடிக்க மட்டும்தான் முடியும், மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. டேய் சும்மா இருடா, ஒரே ஒரு சாரி தானே கேட்டு தொலைடா. அவன் போயா தொலைவான், இல்லைன்னா இருந்து உயிர் எடுத்துக்கிட்டு இருப்பான். அட இது நல்லா இருக்கே, என்கிட்ட மன்னிப்பு கேட்க போறாடா அப்படின்னா அவனை என் மூஞ்ச பார்த்து மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, நான் எந்த ப்ராப்ளமும் பண்ண மாட்டேன். அவன் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான், இதுல ஒரு மூஞ்ச பார்த்து மன்னிச்சிருங்க சார்னு சொல்லணுமா? அது ஒன்றும் இல்லை, வாங்கினது போல ஊமை குத்து இல்லை, அதான் எதுவும் கொழுப்பு ஏறி போயிருக்குது போல. வெளியும் கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருந்தா சார் தெரிஞ்சிருப்பாரு. ஏய் என்னடா இங்கே இந்த வாடை போடலாம் வேணாம், அடிச்சு வாயெல்லாம் உடச்சிருவேன், சரியா? என்ன இவர் பெரிய அப்படியே தியாகி, இவர் எதுவும் பண்ணாமல் நாங்கள் அடிச்சிட்டோம். மூஞ்ச பற்றி நல்லா இதுக்கு வாயை மூடிட்டு இருந்துரு. இருக்கிற டென்ஷனுக்கு என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது, சொல்லிட்டேன். என்ன இப்போ என்ன வந்துட்டு மன்னிப்பு கேட்கணும் அதானே? முடியாதுடா, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. கிளம்பி வெளியே போறியா? இப்போ மட்டும் இல்லை, இதுக்கப்புறமும் நீ தப்பு பண்ணா நான் உன்னை அடிக்க தான் செய்வேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இது ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால தான் அடியோடு நிப்பாட்டிக்கிறேன். இன்னொரு வாட்டி என் கண்ணிலலாம் பற்றாத. அது தப்பு பண்ணனா சுத்தமாக படவே பற்றாத, பட்டனா கொன்றுவேன், சரியா? சுத்தம் செருப்படி கன்ஃபார்ம் இன்னைக்கு.